பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 25, இறைவார்த்தை 8. என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, நீர் படைத்த அந்த அழகை ரசிப்பதற்காக, இயற்கை ரசிப்பதற்காக, அதிகாலை பொழுதிலே உன்னதமான உமது பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை முகமுகமாக காண தூயதோர் இதயத்தை எங்களுக்குள் படைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். யாக்கோப்பின் தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னாளின் கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சாமுவேலை வல்லமையான ஒரு தீர்க்கதரிசியாக பயன்படுத்தி இஸ்ரவேல் மக்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்க பயன்படுத்தியதற்காக உமக்கு நன்றி சுவாமி. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்கிறவர்களை எரிகிற அக்கினி சூளையில் இருந்து விடுவித்து அவர்களை பாதுகாத்து அவர்களோடு நீர் நெருப்பில் நடந்து அந்த நாடு முழுவதும் ஒரு மாற்றத்தை அடையும்படியாக செய்தவரே உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தானியேலுக்கு எதிராக சட்ட திட்டங்கள் கொண்டு வந்த பொழுது அனைத்து சட்ட திட்டங்களையும் மாற்றி ஒரு அற்புதங்களை செய்ததற்காக உமக்கு நன்றி சுவாமி. அதே இடத்தில் அவரை உயர்த்தி ஒரு மேலான இடத்திலே வைத்து ஆண்டவரே நீர் உதவி செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இம்மானுவேலின் தெய்வமே உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களைப் போல ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஏழை எளிய மக்களை கண்டு மனதுருகி அற்புதங்களை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. 12 அப்போஸ்தலர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு உண்மையை நீர் கற்றுக் கொடுத்து பரிசுத்தத்தை கற்றுக் கொடுத்து பந்தேகோஸ்தே நாள் அன்று 120 பேர் மேலும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை நிரப்பி ஆண்டவரே பல இடங்களுக்கும் நாடுகளுக்கும் சென்று உமது வார்த்தைகளை அறிவிக்க நீர் கூட இருந்து செயலாற்றியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அதே போல் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்களோடு கூட இருந்து எங்களை பலப்படுத்துகின்றீர். இந்த அதிகாலையிலே இந்த 3 மணி ஜெபத்திலே நீர் எங்களோடு இடைப்படுகின்றீர். உம்மை நோக்கி நாங்கள் மன்றாடும் பொழுது நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நேரத்திலும் கூட நாங்கள் செய்த பாவங்களையும் குற்றங்களையும் நினைத்து பார்க்கிறோம் அப்பா.
உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து நாங்கள் எங்களையே வேதனைப்படுத்திக் கொண்டோம். குடிவெறிக்கு அடிமையாகி இருந்தோம், விபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கின்றோம். ஆண்டவரே, சோசியல் மீடியாவுக்கு அடிமையாகி எங்களுடைய நேரம் எல்லாவற்றையும் அதிலே செலவழித்து உம்மை தேடாதபடி, இறை வார்த்தைகளை வாசிக்காதபடி, ஜெபமாலை சொல்லி ஜெபிக்காதபடி, தூய உள்ளத்தோடும் பரிசுத்த கண்களோடும் வாழாதபடி தாறுமாறாக அந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள் முழுவதும் கண்களுக்கு முன்பாக இருக்கின்றது. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை வேதனைப்படுத்தினோம். இந்த நேரத்திலும் தகப்பனே, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் மனம் உடைந்து போய் வேதனையோடு நீர் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உம்மை வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி சோர்வடைய செய்திருந்தால் இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரிப்பீராக, எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைந்து இந்த நாளிலே பரிசுத்த தன்மையோடு எங்களால் வாழ முடியும் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, ஒளியூட்டக்கூடிய கண்களை கொடுத்து ஒளியாய் எங்களுடைய நடுவில் கடந்து வருகிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே அநேக பிள்ளைகள் கண்ணீரோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. காரணமின்றி வந்த கண்ணீர் உண்டு, காரணத்தோடு வந்த கண்ணீர் உண்டு, மற்றவருடைய வார்த்தைகளினால் வந்த கண்ணீர் உண்டு, அவமானத்தினால் வந்த கண்ணீர் உண்டு, கடன் பிரச்சனைகளினால் வந்த சோர்வும் கண்ணீரும் உண்டு. பிள்ளைகள் வாழக்கூடிய தாறுமான வாழ்க்கையை பார்த்து பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்டு இந்த உலகத்திலே கண்ணீரோடு இருக்கக்கூடிய தாய் தகப்பன்மார்கள் உண்டு. கணவன் மனைவியை குறித்து வேதனையோடும் கண்ணீரோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனைவி கணவன் செய்யக்கூடிய தவறுகளை நினைத்து நினைத்து அனு தினமும் கண்ணீரோடு இருப்பதையும் வேதனையோடு அதிகாலையிலே உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எல்லாவற்றையும் அறிந்து இருக்கின்றீர், எல்லாருடைய சிந்தனைகளையும் அறிந்து இருக்கின்றீர். எல்லோரையும் குறித்து ஆண்டவரே நீர் உமது உள்ளங்கையிலே எழுதி வைத்திருக்கின்றீர், நினைவுக்குரிய புத்தகத்திலே எழுதி வைத்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எந்த ஒரு மனிதனும் உமது கரங்களில் இருந்து தப்பிக்க முடியாது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களில் இருந்தும் கண்ணீரை துடைத்து விடுவார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் உமது பிள்ளைகளுடைய கண்ணீரை உம்மால் மட்டுமே துடைக்க முடியும் தகப்பனே. ஏனென்றால் அவர்கள் உம்மை மட்டுமே நம்பி இருக்கிறார்கள். திருவழிப்பாடு 21:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார் என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் கவலையோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருடைய கண்ணீரையும் துடைத்து ஒரு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பேர் தன்னுடைய மருமகளை குறித்து கண்ணீரோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. மருமகனை குறித்து கண்ணீரோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நகோமிக்கு வந்த கண்ணீரை ஆண்டவரே நீர் மாற்றி, அந்த கசப்பை எடுத்து மாற்றி அந்த ஒவ்வொரு நாளும் அவரோடு கூட இருந்தீரே. அதே போல் தகப்பனே, துன்பங்களின் கண்ணீரை எடுத்து மாற்றிடுவீராக. திரு பாடல்கள் 56வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர், இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் எங்களுடைய கண்ணீரை துடைக்க கூட கடந்து வருகின்றீர். எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் தோற்பையில் சேர்த்து வைத்திருக்கின்றீர். யார் யாரெல்லாம் நான் எதற்காக வாழ வேண்டும், அவமானத்தினால் தற்கொலை பண்ண வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தற்கொலை எண்ணங்களை எடுத்து மாற்றிடும்படியாக என் ஆண்டவருடைய வல்லமையும் கிருபையும் பலனும் கூட கடந்து வரும்படியாகவும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு ஆண்டவரே மனவேதனையினால் காயப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி பல வகையான உடலில் உள்ள உறுப்புகள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தந்தைமார்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவராய் இருந்து அவர்களுடைய நோய்களை குணமாக்கி அவர்களுடைய உடலிலே ஒரு அற்புதத்தை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. அற்புதங்களை செய்திடுவீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய அமைதியை கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
இந்த அருமையான நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.